வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா என்னங்க என்னை விட்டு போவாதீங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ண பல விஷயத்த பண்ணியிருக்காங்க. ப்ரொமோஷனுக்கு ப்ரொமோஷன் ஆச்சு, சிம்பத்திக்கு சிம்பத்தி ஆச்சுன்னு சொல்லிட்டு சேனல் வேற லெவல்ல பிளான் பண்ணியிருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, வீட்டுக்குள்ள எவிக்ஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்றாங்க. கெமிக்கும் நம்ம பிரஜனுக்கும் ஏதோ டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். பட் இப்படி ஒன்று கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஏன்னா நேற்று அங்க ஷூட்டிங் போன ஆடியன்ஸ்க்கே இந்த விஷயத்தை காமிக்கல போல. அங்க அப்படியே கட் பண்ணி இது பண்ணிட்டு உள்ள அந்த விஷயத்தை நடக்க விட்டாங்க போல. நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் கெமி எவிக்ட் பண்ணி வெளியே கூட்டு வரும்போது மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. மற்றபடி உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை சுத்தமா காமிக்கல போல. நான் கூட நினைச்சேன் ஏதோ டாஸ்க் இருக்குன்னு சொல்லிட்டு, இவனை திருந்தல ப்ரோ. நான் கூட லாஸ்ட் வீடியோல தெரியாம இவனை பாராட்டி பேசிட்டேன். பழைய சீசன் மாதிரி டாஸ்க் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேற லெவல் சொல்லிட்டு பார்த்தா டாஸ்க் வைக்கிறவங்க ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்றதுக்கு வேற இடம் கிடைக்கலாங்க. ஆனா நல்லா பண்றீங்க, சூப்பரா பண்ணீங்க, நல்லா தான் இருக்குது. ஆனா சிம்பத்தி பயங்கரமா கிரியேட் பண்றீங்க. ஏங்க ஏ அச்சு என்ன விட்டு போதரா, என்னங்க என்னங்க எப்படி எப்படி பிளான் பண்ணி பண்றாங்க பாருங்களேன். அவங்களுக்கு நல்லா தெரியும் ப்ரோ, சனிக்கிழமை பிரச்சனை போட்டு அடி அடி நடிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது பிரச்சனை ஹாட் சீட்ல உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணா கண்டிப்பா வீட்டுக்குள்ள சாண்ட்ரா வந்து ஒப்பாரி வைப்பாங்க, கண்டிப்பா உடஞ்சு அழுவாங்க, கண்டிப்பா ஓன்னு கத்துவாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு ரொம்ப பக்காவா பிரச்சனை வந்து ஹாட் சீட் கொண்டு வந்திருக்காங்க. வேற லெவல்ல மூவ் பண்ணிருக்காங்க. அண்ட் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு போல. கெமி அவர்களும் ரொம்ப ரொம்ப ஜாலியா தான் போன மாதிரி போயிருக்காங்க. அப்ப எனக்கு தெரிஞ்ச இந்த மூவி விஷயம் எனக்கு தெரிஞ்சு உண்மைதான் நான் நினைக்கிறேன். என்னென்ன விஷயங்கள் அண்ட் எப்படி ரிட்டர்ன் உள்ள கூட்டு வந்தாங்க, உள்ள கூட்டு வந்தோடனே நம்ம சாண்ட்ரா என்னெல்லாம் நாடகத்தை போட்டிருப்பாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்க கடைசியா ஹாட் சீட்ல நம்ம கெமியையும் பிரச்சனை மட்டும் தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கெமியை பொறுத்த வரைக்கும் அவங்க படுத்திருந்த பெட்ல எல்லாம் போய் படுத்து உருண்டுட்டு போயிட்டு வரட்டாடா எப்பா சரிடா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பெட்டுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் டாட்டா சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஹக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வீராப்பு, ஏ நான் போக மாட்டேன், போனா பத்து நிமிஷத்துல வருவேன், நீ நீ புள்ள வருத்தப்படாத புள்ள, மாமா போறதுக்கு போற, நீ நீ வந்து வருத்தப்படக்கூடாது சரியான்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்து ரொம்ப வீரமா இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு. ஆனா சாண்ட்ரா தான் ஐயோ என் புருஷன் போறானே, இதுக்குதான் படிச்சு படிச்சு சொன்னேன் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு கேட்டாதானே என் புருஷன் போறானே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அக்கா வந்து பிரச்சனை ஹாட் சீட்ல உட்கார வச்சதுல இருந்தே ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். ஃபுல்லா ஒப்பாரி தானா, போவாத போவாத அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அழுதுட்டே இருக்காங்க போல. கடைசியில ரெண்டு பேரையும் கார்ல ஏத்துறாங்க. காய்ஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் வின் பண்ற நபருக்கு இந்த கார் தான் பரிசா கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மாருதி சுசுகி தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்களே. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா கார் கிடைக்க போது. யாருக்கு இந்த கார் கிடைக்க போதோ உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன், காரு கீரு கொடுத்து எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரை கொண்டு அப்படி நிப்பாட்டினதே எங்களுக்கு பெருசா தோணுது. அதனால கார் வேண்டாம், பொம்மை காரை தான் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க யாருக்குமே இந்த பிக் பாஸ்க்கான டைட்டிலுக்கோ இல்லை இந்த பிரேசமெண்ட்டுக்கோ தகுதி கிடையாது. அதனால தயவுசெய்து காரை ரிட்டர்ன் எடுத்துட்டு போயிருங்க. இங்க கொண்டு அவனுக்கு கொடுத்து தொலைஞ்சிடாதீங்க. வன்மம் இல்லை கைஸ், எனக்கு வன்மம் இல்லை, எனக்கு வருத்தம், எனக்கு வருத்தம். இந்த பிக் பாஸ் அழிஞ்சு போறதை பார்த்து எனக்கு கொஞ்சம் வருத்தம். லாஸ்ட் சீசன்லாம் எப்படி இருந்து தெரியுமா ப்ரோ?
லாஸ்ட் சீசன் எங்களுக்கு பிடிக்காம பார்த்தாலும் லாஸ்ட் அந்த ஒரு அவங்க எல்லாம் கூட்டமா இருந்து அவங்களுக்கு ஒரு ஏவி போட்டாங்க தெரியுமா, இன்னொரு ஒரு ஜன்மம் கிடைத்தால் போலுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பாட்டுக்கிட்டலாம் போட்டு ஒரு ஏவி போட்டாங்க. அழுதுட்டேன் நான்லாம் அழுதுட்டேன். ஆனா இந்த வாட்டி இவங்களை மொத்தமா பொக்கலைன்னு போட்டு தூக்கி வெளியே போட்டா கூட நான் அழமாட்டேன் ப்ரோ. அந்த அளவுக்கு ஒரு கடும் மோசமான சீசனா போயிட்டு இருக்கு. அந்த வகையில நம்ம பிரஜரையும் அவங்க பேர் என்னங்க கெமி, கெமியையும் காரில் ஏற்றியாச்சு. கண்ணை கண்ணை கெட்டி காரில் ஏத்துறாங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியாது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கோமா வெளியே போயிட்டோமா இல்லை வெளியே தான் இருக்கோமா இல்லை ரிட்டன் வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் என்ன பண்றாங்கன்னா கண்ணை கெட்டி காரில் ஏற்றி உட்கார வைக்கிறாங்க. அந்த ரெண்டு காரும் வீட்டுக்குள்ள ஒரு ரவுண்டை போட்டுட்டு அப்படியே சுத்திட்டு அப்படியே வெளியே போயிடும். ஓகேவா? வெளியே போனோடனே இவங்க கதவை மூடிடுவாங்க. மூடினா தானே வீட்டுக்குள்ள சாண்ட்ரா உட்காந்து ஏங்க போயிட்டாடே புள்ள அம்மா அப்படின்னு சொல்லி அழுவாங்கல்ல, அதுக்காக அந்த கதவை மூடிடுவாங்க. மூடினோடனே உட்காந்து நம்ம அக்கா உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் சமாதானப்படுத்துவாங்க. அங்க மிகப்பெரிய சிம்பத்தி அப்படியே ஜூம் பண்ணி காமிப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும்னு சொல்றேன், அப்படியே காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அக்கா உட்காந்து அவன் எல்லாமே என்னால முடியாது அப்படின்னு அழுதுட்டு இருப்பாங்க. ஜூம் வச்சுட்டே இருப்பாங்க. டக்குன்னு அங்க இருந்து ஒரு கார் என்ட்ரி கொடுக்கும். மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு சொல்லி கார் வரும். காருக்கு அக்கா ஓடி போவாங்க. அச்சு இருக்கியோ அப்படின்னு சொல்லி ஓடி போவாங்க. காரை திறந்தா அச்சு இறங்குவாப்பிள்ள. யாரு? Prajin. Prajin இறங்கணும்னு சாண்ட்ராவை கட்டி பிடிச்சி அங்க ஒரு காதலை காட்டுவாங்க பாருங்க. பா, அதுதான் இன்னைக்கு எபிசோடே, அதுதான் இன்னைக்கு எபிசோட காய்ஸ். அதுக்காக தான் இவ்வளோ செட்டப்பு, இவ்வளோ செட்டப்பு கெட்டப் எல்லாமே அதுக்கு தான். ஓகேவா? அது கடைசியில் அச்சுவை கூட்டி இறக்கி விட்டோன்னே அச்சு ஒரே கெட்டி பிடிச்சி ஒரு அழுகையா இருக்கும். அச்சுவை பிடிச்சி இறக்கி விட்றாங்களா இல்லை ஸ்டோர் ரூம் வழியா இல்லை வேற ஏதாவது வழியா அனுப்பி விட்றாங்களா என்னமோ தெரியல. பட் ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னே, புதுசாக தான் பண்ணணும். ஓகேவா? ஸோ அந்த காரை அப்படியே கொண்டு போயிட்டு கெமியை கொண்டு அந்த பக்கம் ட்ராப் பண்ணிடுவாங்க. கெமி வந்து டேரெக்டாக விஜேஸ் இருக்க செட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு கெமி ஸ்டேஜுக்கு போயிட்டு ஜாலியாக பேசிட்டு ஏவி பார்த்துட்டு விஜேஸ் கிட்ட இருந்து ஒரு கண்ணாடிலாம் வாங்கிட்டு விஜேஸ் போட்டிருந்த கிளாஸை கொடுத்துருவாங்க போல. அங்கே வாங்கிட்டு ரொம்ப ஜாலியாக கிளம்புறாங்க. அண்ட் சொல்லிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க, கெமி வந்து படத்தில் சைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு போல, அதனால அவங்க அவங்கள வெளியே எடுத்ததா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. தெரில, அப்படி கிடைச்சா நல்லது. வாழ்த்துக்கள், நல்லபடியாக பண்ணுங்க, மேல் மேலும் மலர் வாழ்த்துக்கள். அதாவது ஸ்னூப்பி ஃபேமிலி சைட்லேருந்து வாழ்த்துக்கிறோம். கண்டிப்பாக கைஸ் கண்டிப்பாக வாழ்த்துக்களை தெரிவிங்க. ஏன்னா பாவம் இங்கேருந்து போகிறவங்க யாருக்கும் நம்ம வன்மம் கொடுக்க வேண்டாம், சரியா? தண்ணி பழத்துக்கு கொடுத்த வன்மம் வேற, அதை வேண்டாம், அதை சைடில் வச்சிடலாம். இதுக்கப்புறம் யார் வெளியே போனாலும் அவங்களுக்கு நம்ம வன்மம் கொடுக்க வேண்டாம். அவங்க வெளியே போயிட்டு அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக பார்க்கட்டு. ஏன்னா கெமியை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்தப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, என் ஃபேமிலிக்காக வந்திருக்கேன், எங்கள் அப்பா அம்மாக்கா யாருக்கோ உடம்பு சரியில்லை, அது மெடிக்கல் இதுக்காக தான் நான் இங்கேயே வந்திருக்கேன் எனக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. அது அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் எல்லா அமௌண்ட் கிடச்சிருக்கோம் நம்புறேன். ஸோ நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க. அப்படியே விட்டீங்கன்னா காணாமல் போயிருவீங்க. ஏன்னா பிக் பாஸ்க்கு வந்துட்டு போன எல்லாருமே டப்பு டப்புன்னு காணாம தான் போவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் பிடிச்சி பிடிச்சி மேலே ஏற ட்ரை பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. கவின் மாதிரி உழைப்பை போடுங்க. கவின்லாம் எனக்கு தெரிஞ்ச அஞ்சாவதோட வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ கவின் மாதிரி உழைப்பை போடுங்க. உழைப்பை போட்டு எல்லாருமே மேலே வரணும் நாங்களும் விரும்புகிறோம், நாங்களும் வேண்டி கேட்டுக்கிறோம். ஸோ நல்லபடியாக உழைப்பை போடுங்க. அதில் பிரச்சனை ரிட்டன் வீட்டுக்கு விட்டுருவாங்க. அப்புறம் பிரச்சனை ரிட்டன் வீட்டுக்கு விட்டு சாண்ட்ரா கட்டி பிடிச்சி அழுது அங்கே ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி பயங்கர ஒரு சீன் போடுவாங்க. அதை பார்த்து அப்படி அவங்க அழுதுட்டு இருக்கும்போது சுற்றி எல்லாரும் அப்படி பார்த்து வா what a couple வா அப்படி சொல்லிட்டு ஒரு சில பேர் அழுவாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு ஃபுல்லாகவே சிம்பத்தி தான். ஏன்னா நேற்று போட்டு மொத்து மொத்துன்னு மொத்தியாச்சு.
மொத்தனதை காப்பாற்றணும்ல, மொத்தன விஷயத்தை மாற்றணும்ல, அதுக்கு இப்படி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. வேணா பாருங்க, எனக்கு அப்படித்தான் நடக்கும். பட் இருந்தாலும் எனக்கு இவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடணும்னு தோணுது ப்ரோ. யாருக்கு? நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கு. ஏன்னா நேற்றுக்கான எபிசோட்ல திவ்யாவை மட்டுமே அடிச்சு சாண்ட்ரா ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி சாண்ட்ரா வந்து நீங்க பாவம் சாண்ட்ரா, நீங்க தான் ஏமாந்துட்டீங்க, திவ்யா ரொம்ப தெளிவா இருக்காங்க, நீங்க தான் ஏமாந்துட்டீங்க, நீங்க தான் ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாண்ட்ராவை காப்பாத்திட்டு திவ்யாவை மட்டும் அட்டாக் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த விஷயத்தை நிறைய பேர் பேச சொல்லிட்டே இருக்கீங்க, நானும் கவனிச்சேன். பட் ஓகே, ஏதோ பிளான் பண்றாங்கன்னு எனக்கும் தோணுச்சு. பட் அதை எடுத்து நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். ஏன்னா நேற்று வந்து திவ்யாவை மட்டும் அடிச்சது தப்பு, சாண்ட்ராவை அடிச்சிருக்கணும். சாண்ட்ராவை பக்காவாக காப்பாத்துறாங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் இப்போ நீங்க சொல்லுங்க, கெமி அவர்களை வெயிட் பண்ணியாச்சு. வீட்டுக்குள்ள கனி, சுபிக்ஷா, ரம்யா, Viana, F J F J sorry F J கேப்டனும் so வன்மா வெளியே வருது கைஸ், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த நாலு பேர்லாம் லிஸ்ட்ல இருக்காங்கல்ல, இந்த நாலு பேர்ல யாரையா ஒருத்தரை தூக்கலாம்ல. இந்த நாலு பேர் எக்ஸ்ட்ரா சொல்றேன். இப்போ கெமி எவிக்ட் ஆகி போனதுக்கு நான் இதே பண்ண மாட்டேன், ஃபேர் தான். ஏன்னா அவங்களுக்கு ஓட்டுகள் இல்லைங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். பட் இவங்களை விடையும் ஓட்டுகள் கம்மியான ஆட்கள் வீட்டுக்குள்ள இருக்காங்க ப்ரோ. இவங்களை விடையும் ஓட்டுகள் கம்மியான ஆட்கள் வீட்டுக்குள்ள இருக்க தான் செய்றாங்க. இப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா பெருசாக ஓட்டுகள் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். சுபிக்ஷாக்கெல்லாம் சுத்தமாக ஓட்டுகள் இல்லையா? அப்படி இருக்குமா ஏன் இந்த ரெண்டு பேரை உள்ள வச்சிருக்கீங்க? எனக்கு அங்கதான் மிகப்பெரிய டவுட் இருக்கு. இந்த ரெண்டு பேரை ஏன் காப்பாத்துறீங்க? காப்பாத்தி காப்பாத்தி நீங்க கொண்டு வரதை பார்த்தா எனக்கு என்னமோ அந்த ரெண்டு பேரையுமே ஃபேமிலி வீக் வரத்தி கொண்டு வந்துருவாங்களோன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கான ஃபேமிலி வீட்டுக்குள்ள வந்தா அது ஒரு எமோஷன், கண்டிப்பா சொல்றேன். அங்க ஒரு அழுகாட்சி நடக்கும், அது டிஃப்ரெண்டா போகும். அன்னைக்கான எபிசோடு வந்து கண்டிப்பா ஹிட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு சம்பவங்கள் இருக்கும். சுபிக்ஷா ஃபேமிலியுமே கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான், கண்டிப்பா நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரம்யா ஃபேமிலியும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ஃபேமிலி வீட்டுக்குள்ள வரும்போது கண்டிப்பா நல்லா இருக்கும். எப்படி லாஸ்ட் சீசன்ல முத்துக்குமாரன் எவ்வளவுதான் சப்போர்ட் வச்சிருந்தாலும் அவனுக்கான ஃபேமிலி வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம அப்படி ஃபீல் பண்ணும். முக்கியமாக அவங்க அம்மா பேசும்போதெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா முத்துக்குமாரன் வீட்டுக்குள்ள போகும்போதும் அவங்க அம்மா வந்து பேசின விஷயங்கள் எல்லாமே ஒரு மாதிரி கண்கலங்க வச்சுச்சு. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டும் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, உண்மையாகவே வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு சில விஷயங்களை ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்றாங்களோ என்னமோ தெரியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஏன்னா அவங்க ஃபேமிலியை தாண்டி எனக்கு தெரிஞ்சு மற்ற யாருக்கான ஃபேமிலி வீட்டுக்குள்ள வந்தாலும் பெருசா ஒரு கிளிக் ஆகுமான்னு கேட்டால் தெரில. நார்மலாக வருவாங்க, கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக வீட்டுக்குள்ள நடந்துப்பாங்க. பட் இவங்க இவங்கெல்லாம் வந்து மீடியாக்குள்ளே வராத ஆட்கள்ல. ஸோ அவங்களுக்கான ஃபேமிலி அப்படிங்கும்போது அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி வீக் வரத்துக்கு உள்ள வைப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இந்த வாரம் நாமினேஷனை பார்த்தா தெரிஞ்சிரும் ப்ரோ. நைட்டு நம்ம அதை பற்றி பேசுவோம் கண்டிப்பாக, ஓகேவா? ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நாமினேஷன் லிஸ்ட் கிடச்சிட்டுனா கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். இல்லாட்டினா நம்ம கெஸ்ஸிங்கில் ஒரு ஆறு பேரை தூக்கி வச்சு பேசுவோம் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? இந்த ப்ரமோஷனை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.